அப்புறம் பார்த்தா நாங்கள் ஜெயில் போட தயாரிப்போம்.
எங்களை இப்படி வந்து உட்கார வச்சு நீ சுதந்திரத்தை கொடி ஏத்துடுவியா? எங்களுக்கே துக்க நாள். சுதந்திரத்தை ஏத்திட்டு கொடி ஏத்திட்டு நீ என்ன பண்ண போற?
அடிச்சு அடிச்சு தோர்த்துங்க, மாட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சு அடிச்சு தோர்த்துங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
கரும்பை உடைச்சி நாரா பிழிஞ்சு எடுத்து சக்கையை போட்ட மாதிரி போட்டாங்க.
வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, வந்ததை உங்களுக்கு நான் பண்ணி நிரந்தரமாக்குறேன்றீங்களே, இப்போ ஏன் எங்களை கை விட்டுட்டீங்க? நாங்கள் என்ன அப்படி தப்பா கேட்டீங்க உட்காந்துட்டோம்.
இல்லை பூச்சி ஜெயிலில் போட்டுதானே போடுங்க, அதை பற்றி கவலையே கிடையாது.
இங்கே தான் உட்காருவோம், எங்கேயும் போக மாட்டோம். இதே நல்ல முடிவு வந்தால் தான் நாங்கள் ஏஞ்சி போவோம்.
பதிமூணு நாள் ஆள் நாங்கள் யாருன்னு தெரியல, இன்னைக்கு மட்டும் காலி பண்ண சொல்லிக்கிறதுங்க அரசாங்கம் நியாயமா?
எப்பவுமே இந்த ஆட்சி தான் நல்லது செய்வாங்க கவர்மெண்ட்டுக்கு. ஏன் தான் இப்படி எங்களை பாடா படுத்துறாரு இந்த ஐயா?
பதிமூணு நாள் கழிச்சு பதினஞ்சாவது அவங்களுக்கு கொடி ஏற்றணும், அதனால இடத்த காலி பண்ணணும், வேற ஒன்றும் கிடையாது. இதுதான் விஷயமே.
ஜட்ஜி அவர்களே, ஐயா நாங்கள் பத்து பன்னெண்டு நாள் இங்கே இருக்கிறோமே, அப்போ தெரியலையா?
திடீர்னு வந்து நீங்கள் வந்து இடத்த காலி அப்புறப்படுத்துங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு தனியாக ஒரு ஒரு இடம் கொடுக்குறோம், நாங்கள் என்ன பிக்னிக்காக வந்திருக்கோம்.
நீ சொன்ன வாக்கை காப்பாற்றி எங்களுக்கு ஆர்டர் போட்டு கொடுத்தா நாங்கள் ஏன் இங்கே உட்காருவோம்?
விட்டா நான் அழுதுருவேன், அந்த அளவுக்கு நான் வேதனையில் உக்காந்து கிடக்குறேன். வீட்டுக்காரர் இல்லை.
ABP Nadu நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து பதிமூணாவது நாட்களாக இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு பரபரப்பு தீர்ப்பை ஒன்று அளித்துள்ளது. போராட்டத்தில் ஈடுபடும் தூய்மை பணியாளர்கள் அனுமதிக்கப்பட்ட இடங்களில் போராட்டத்தை நடத்த வேண்டும் எனவும் அனுமதிக்கப்படாத இடத்தில் போராட்டத்தை நடத்தக்கூடாது எனவும் தீர்ப்பளித்துள்ளனர். மேலும் காவல்துறையினருக்கு ஒரு அறிவுறுத்தலை வழங்கியுள்ளனர். சட்டத்துக்கு உட்பட்டு தூய்மை பணியாளர்களை ரிப்பன் மாலைக்கு எதிரிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்லியுள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. இது தொடர்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளரிடம் கேட்டறியலாம்.
பொதுமக்கள் தான் டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்களாம்பா. ஆ பொதுமக்கள் எந்த பொதுமக்கள் டிஸ்டர்ப் பண்ண நாங்கள் நாங்கள் பொதுமக்களை டிஸ்டர்ப் பண்ண சொன்னால் அவங்க பா இது கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் போய் பொதுமக்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு எந்த ஒருத்தர்னா சொல்லிட்டோம், நாங்கள் பொதுமக்கள் டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு. நாங்கள் யாரையும் நாங்கள் பண்ணல, எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல நாங்கள் உக்காந்துக்கிறோம். நாங்கள் என்ன பண்ண முடியாதுக்கு அப்போலோ பண்ண போனால் இது எங்கன்னா போய் உட்காருனா எங்கே போய் நாங்கள் எங்கே போய் உட்காருவோம்? இல்லை பூச்சி ஜெயிலில் போட்டுதானே போடுங்க, அதை பற்றி கவலையே கிடையாது, ஒன்றே கவலை கிடையாது. சும்மாலாம் போ சும்மாலாம் இது எடுக்கும் போது இந்த போராட்டத்துக்கு ஜெயிலில் எடுக்க ஒன்றும் தப்பே கிடையாது. எடுத்துன்னு போகிறோம்.
முதல்வர் தான் சொன்னார், தலைவராக இருக்கும்போது உங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணாங்க.
உங்களுக்கே தெரியுதுல்ல, முதல்வர் சொன்னார், நான் இரு இரு ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் பர்மனெண்ட் ஆர்டர் கொடுக்குறேன்னு சொன்னார். நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு கொடுக்குறேம்மான்னாரு. அவரும் வந்துட்டார். சரி இன்றைக்கி பண்ணுவார், நாளைக்கு பண்ணுவார், இன்றைக்கி பண்ணுவார், நாளைக்கு, நாங்களும் கம்முன்னு விட்டோம். இப்போ ஆட்சி முடிக்கிறதுக்கு நாலு மாதம் ஆகுது. இந்த நாலு மாதத்தில் கான்ட்ராக்டுக்கு விட்டாங்க. நாங்கள் நீங்கள் கான்ட்ராக்டுக்கு போனால் நாங்கள் எப்படி போக முடியும் கான்ட்ராக்டுக்கு? ஃபஸ்ட்டு எங்களுக்கு எங்களுக்கு சொன்னீங்களா உங்களை வேலையை விட்டு நிற்கப்படும், உங்களை கான்ட்ராக்டில் போட போகிறோம் நீங்கள் சொன்னீங்களா? முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் நாங்கள் வேலை செஞ்சோம். எது முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் நாங்கள் வேலை செஞ்சோம். ஒன்றாந்தேதி காலையில் கையெழுத்து போட போகும்போது நீங்கள் கான்ட்ராக்டுக்கு போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் போக மாட்டோம், இங்கே வந்து உக்காந்தவங்க தான். ஒன்றாந்தேதி காலையில் உக்காந்தவங்க. அவரும் இப்படி வராரு, அப்படி போகிறாரு, வந்து ஒரு பதில் கொடுக்க மாட்டேன்றாரு.
நீங்களே பொதுமக்களை கேட்டு பாருங்க. நாங்கள் உக்காந்துருக்கிறது டிஸ்டர்பாக இருந்தால் நாங்கள் எழுந்துட்டு போயினே இருப்போம். அவங்களே எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்களே, அவங்களே வராங்களே. மகளிர் அணி வந்தது, காலேஜ் பசங்க வந்தாங்க, கட்சி ஆளுங்க வந்தாங்க, இவர் தான் வரல ஐயா. எல்லா ஆளுங்க வராங்க, நீங்களும் பார்த்துக்கின்னு தானே இருக்கிறீங்க. எல்லாம் கொசுக்கடியில் இவ்வளோ இவ்வளோ பெரிய கொசுக்கடியில் நாங்கள் இங்கே தான் படுத்தோம். மழையிலையும் இங்கே தான் இருக்கிறோம், வெயிலையும் இங்கே தான் இருக்கிறோம். ஆ ஆ
அந்த இடத்துல இருந்து உங்களை அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டுருக்காங்க. அதை பற்றி எப்படி நினைக்கிறேன்?
ஆமாய்யா, உத்தரவு தான் போட்டுக்கிறாங்க.
ஐயா உத்தரவு தான் போட்டாங்க. அவங்க என்ன போட்டாலும் நாங்கள் இங்கேருந்து ஏந்து போகிறது கிடையாது. என்ன செய்கிறாங்களோ செய்யட்டும், நாங்கள் இங்கே தான் இருப்போம். அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ செய்யட்டும்.
என்ன ஏன் இட்டுன்னு போய் ஒரு நாள் வைப்பாங்களா? ரெண்டு நாள் வைப்பாங்களா?
ஆ அவ்வளோதான், மூணா நாள் விட்டுடுவாங்கல்ல.
மூணாம் நாள் விடுவாங்களா? அந்த மூணாம் நாள் இங்கே தானே வந்து உக்காரணும்.
அப்படி தான் நாங்கள் என்ன ஐயா தப்பாக கேட்டுட்டோம்? எங்கள் வேலை தானே நாங்கள் கேட்டோம், எங்கள் பணி தானே நாங்கள் கேட்டோம். கான்ட்ராக்டுக்கு போக மாட்டோம். எங்கள் தூய்மை பணி எங்களுக்கு கொடுங்க, கான்ட்ராக்டில் போகாமல் நிரந்தர வேலை கொடுங்கன்னு தானே கேட்குறோம். வேறு என்ன கேட்குறோம்? அந்த இருபத்தி மூணாயிரம் சேலரியிலே கொடுங்க, நாங்கள் செய்கிறோம். பாஞ்சாயிரத்துக்கு போச்சுன்னா யார் ஐயா போவாங்க?
அவர் முதல்வர் சொன்னார் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்
ஆ ஆமாம், நாங்கள் ஒன்றும் இங்கே வேலை விட்டு அனுப்பலையே, அதில் தானே போக சொல்கிறோம். அதில் எல்லாம் இருக்குது, பிஎஃப் இருக்குது, இஎஸ்சி இருக்குது, உங்கள் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆனால் எல்லாம் இருக்குன்றாங்க. எதுக்கு ஐயா அதெல்லாம் எங்களுக்கு? இந்த இருபத்தி மூணுலேயே நீங்கள் செஞ்சுருக்கலாமே, ஒரு ஆயிரம் ரூபாய் பிஎஃப் பிஎஸ்சி பிடிச்சிருக்கலாமே.
வேற உங்களுக்கு சம்பளமும் இப்போ அதே இருபத்தோராயிரம் வந்துருக்கும். அப்போ
இருபத்தி மூணு ஐயா,
ஆமாய்யா,
இப்போ ஆயிரம்
ஆ அதில் நீங்கள் பிடிச்சிருக்கலாமே.
இருபத்தி மூணாயிரம் சம்பளம். அதிலே பிடிச்சிருந்தாங்கன்னா அதுலேயே எங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்திருக்கும்.
ஆ அதை விட்டுடு இதில் போங்கன்னா எங்கே போகிறது?
அதுலேயும் பிடிக்கல.
இத்தனை வருஷம் செஞ்சோமே, வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, வந்ததை உங்களுக்கு நான் பண்ணி நிரந்தரமாக்குறேன்றீங்களே, இப்போ ஏன் எங்களை கை விட்டுட்டீங்க?
இப்போ சொல்லுவாங்க நாலு வருஷம் எல்லாரும் ஒரு லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரம் வரும் உங்களுக்கு.
நாங்கள் என்ன அப்படி தப்பாக கேட்டீங்க உக்காந்துட்டோம்? எங்கள் உரிமையை தானே நாங்கள் கேட்டுன்னு இருக்கிறோம். எங்கள் உரிமை கூட நாங்கள் கேட்கக்கூடாதா? ஐயா நாய் சத்தாலும் எடுப்போம், பூனை சத்தாலும் எடுப்போம், எவ்வளோ பீ பூச்சியில் எடுப்போம் தெரியுமா? பொதுமக்களை நாங்கள் குப்பை வாரி போட்டு இப்படி மூக்கு மூடின்னு போவாங்க. ஆனால் நாங்கள் அந்த வேலை சந்தோஷமாக செய்வோம் ஐயா. இப்படின்னா நாங்கள் என்ன அப்படி தப்பாக கேட்டுட்டோம் சொல்லுங்கள்? ஆ எங்களை எடுத்துகிட்டு போய் பிடிச்சின்னு போகிறதுக்கு அப்படி செய்யாத நாங்கள் செஞ்சிட்டோமா?
பொதுமக்கள் யாராவது சொல்ல சொல்லையா, எங்களுக்கு இடைவேறையாக இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. அவங்க தான் எங்களுக்கு இதோ மகளிர் அணி கூட வந்தாங்க, இப்போ எங்களுக்காக போராட்டம் பண்ணாங்க. ஆ காலேஜ் பசங்க எங்கெங்கே இருக்கிற ஹாஸ்டல் பசங்கெல்லாம் வராங்க, எங்களுக்கு போராடுறாங்க, எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறாங்க. வேறு யார்? அவங்க தானே பொதுமக்கள். அவங்க எதுவுமே சொல்லலையே, பின்ன நீங்கள் மட்டும் எப்படி சொல்கிறீங்க எங்களை? கொஞ்சம் ஏதாவது பார்த்து எங்களுக்கு நல்லது பண்ணுங்க ஐயா. இதுதான் எங்களால் சொல்ல முடியும்.
இந்த சுதந்திரக்கே எங்களுக்கு தீர்வு கொடுங்க ஐயா. எங்களுக்கு என்ன வேலை தெரியும்? எங்களுக்கு இது விட்ட வேறு வேலை. இந்த வேலையை நாங்கள் சந்தோஷமாக செய்கிறேன்றோம். இது பண்ணி செய்ய மாட்டோம். இந்த வேலையை எங்களுக்கு சந்தோஷம். எங்கள் பிள்ளைங்களெல்லாம் இந்த வேலை தான் காப்பாற்றுவோம் நாங்கள். எங்களுக்கு இந்த சுதந்திரத்துக்கு எங்களுக்கு இந்த சுதந்திரம் கொடுங்க, எங்களுக்கு இந்த வேலை கொடுங்க, போதும் அதுவே.
இத்தனை நாள் பதிமூணு நாளாக நாங்கள் போராட்டம் பண்ணி இங்கே உட்கார்ந்து இருக்கிறோம். எந்த பதிலும் இல்லாமல் இப்போ அப்புறப்படுத்துனா கொண்டு போய் போடுற இடத்துல தான் போயிருக்கு. மறுபடியும் இங்கே தான் வந்து உட்காருவோம், மறுபடியும் இங்கே தான் வருவோம் நாங்கள். எங்களுக்கு ஒரு பணி நிரந்தரம் பண்ணுறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்தல்ல, அதை நிறைவேற்றி கொடு. நாங்கள் ஒன்றும் கேட்கலையே. எங்கள் வேலையை எங்களுக்கு திருப்பி கொடுங்க, எங்கள் சம்பளம் எங்களுக்கு கொடுங்க, அந்த வேலையை நாங்கள் செய்கிறோம். நாங்கள் பட்ட கஷ்டம்லாம் எப்படி போகும்? இத்தனை வருஷம் செஞ்சோமே, எங்கே போகும்? இந்த வேலைக்கு வந்து தான்ப்பா உடம்பு சரியில்லாமல் போனோம். இந்த வேலைக்கு வரும்போது நல்லா தான் வந்தோம். இந்த குப்பை, புழு, பீ, மூத்திரம் எல்லாத்தையும் வாரிட்டு தான் நாங்கள் இந்த உடம்பு சரியில்லாமல் உட்காந்துருக்கோம். எங்களுக்கு எந்த ஒரு மருந்து ட்ரீட்மெண்ட் எதுவும் கிடையாது. இந்த எதிர்ப்பு சக்திக்கு ஊசி கிடையாது. ஒரு க்ளவுஸு, மாஸ்க்கு இப்போ தான் கொடுத்தாங்க. ஒரு கோட்டு மாதிரி ஒன்று துரு துருன்னு ஒரு கோட்டை கொடுத்துட்டு அந்த கோட்டை கொடுத்த ஒரு வாரத்துலேயே எங்களை எங்கே உட்கார வச்சிட்டாரு. உட்கார வச்சிட்டியா? அப்போ எதுக்கு அந்த யூனிஃபார்ம் கொடுக்குற? எதுக்கு ஒரு பேகு, ஒரு டவலு, ஒரு இது எதுக்கு கொடுத்த?
அப்புறம் பார்த்தா நாங்கள் ஜெயில் போக தயார்ப்பா, ஜெயில் போக தயார். ஏன்னா அவர் தானே சொன்னார், ஆட்சிக்கு வரும்போது தான் சொன்னார், தூய்மை பணியாளர்களை நாங்கள் நிரந்தரமாக பணி செய்வோம், பணியில் அமர்த்துவோன்னு தான் சொன்னாரே கண்டி இந்த மாதிரி பண்ணுவாருன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலையப்பா. இப்போ திடீர்னு எங்களை வந்து நாங்கள் வந்து இருபத்தி மூணாயிரம் சம்பளம் வாங்கினோம். பதினேழு வருஷம் ஆகுது நாங்கள் இந்த வேலைக்கு வந்து. அந்த அம்மா ஆட்சியில் வந்தோம் நாங்கள் வேலைக்கு. இது வரைக்கும் நாங்கள் இந்த வேலை செய்துன்னு இருந்தோம். இப்போ இவர் வந்து இந்த முடிய போகிற சமயத்தில் வந்து எங்களை கான்ட்ராக்டில் போனால் நாங்கள் எப்படிப்பா போவோம்?
எங்களை இப்படி வந்து உட்கார வச்சு நீ சுதந்திரத்தை கொடியேற்றிடுவியா? சுதந்திரம் கொண்டு எங்களுக்கே துக்க நாள், சுதந்திரத்தை ஏற்றிட்டு கொடி ஏற்றிட்டு நீ என்ன பண்ண போற?
துக்க நாளியா? சுதந்திரம் எங்க? துக்கத்தில் உட்காந்துக்கிறோம், நீங்கள் சுதந்திரம் கொண்டாடுறன்றீங்களே, எப்படி மனசு வருது உங்களுக்கு? பதிமூணு நாளாக உட்காந்துக்கிறோம், என்ன ஏதுன்னு ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க. ஒரு போடுற போகிற ரோட்டில் போகிற தெரு கூட வந்து கேட்கும், என்ன இந்த மாதிரி உக்காந்துக்கிறீங்க, என்ன ஏதுன்னு. நீ ஏன் கேட்க மாட்ற? இவ்வளோ பேர் கேட்குறாங்களே எங்களை, நீங்கள் எதுக்கு தலையிட மாட்டீங்க? நாங்கள் என்ன உங்களுக்கு பாவம் பண்ணோம் சொல்லுப்பா? யாரு நாங்கள் என்ன கேட்குறோம்? எங்கள் வேலையை எங்களுக்கு கொடுங்க, வேற எதுவும் கேட்கல உங்களை. இவ்வளோ வருஷமாக வேலை செய்கிறோம், பாஞ்சு பதினாறு வருஷம் வேலை செய்கிறோம், என்ன கேட்டோம்? இது வரைக்கும் ஒரு ஏசி, பிஎஃப், அரியர்ஸு எதுவுமே உங்ககிட்ட கேட்டு இல்லையே. நீங்கள் கொடுக்குற சம்பளத்தை நாங்கள் வாங்கிட்டு ஒழிச்சோம். எங்கள் உழைப்பை ஏன் பங்கெடுக்கிறீங்க?
எவ்வளோ வேலையா ஹவுசிங் போர்டில் எவ்வளோ பேர் புழு ஏறும் எங்கள் மேலே. அவரு கூட சின்னவர் புதிய ஸ்டாலின் அவரு கூட வந்தார் துணை செயலாளர் வந்து அவர்கிட்ட எவ்வளோ அவர் எங்கள் மேலே தோள் மேலே கையை போட்டுன்னு உங்களுக்கு செய்கிறோமா, கண்டிப்பாக செய்வோம்மா, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இதெல்லாம் இவ்வளோ சுத்தம் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் எங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சுட்டு போனார். அப்படின்னு அப்படி இவர் இப்படி கண்டுக்காத இருக்கிறாரு. சொல்லுப்பா.
இப்போ வந்து இந்த இடத்துல இருந்து உங்களை அப்புறப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க, உத்தரவு போட்டிருக்காங்க. அதை பத்தி
இப்போ பதிமூணு நாளாக உட்காந்துக்கிறோம், அதுக்கு என்ன பதிலா? அப்புறம் படுத்துற சரி தான் போகிறோம். அப்போ நாங்கள் என்ன இவ்வளோ நாள் காத்துருக்கிறோம், அதுக்கு என்ன பேர் பலனு சொல்லுங்க. சொல்ல சொல்லுங்க. ஜெயிலில் போடுவாங்க, அவ்வளோதான். வேற என்ன பண்ணுவாங்க?
மேயர் சொல்றாங்க உங்களுக்கு வந்து தனியார் மயம் ஒப்படைக்கிறதால உங்களுக்கு நிறைய சலுகைகள் இருக்கு.
வே வேணாப்பா, அது எங்களுக்கு வேணாய்யா. நாங்கள் வந்தோம் அப்போ வயசு கொஞ்சம் சின்னதாக இருந்தது, கஷ்டப்பட்டோம், ரொம்ப கஷ்டப்பட்டோம். கொரோனா, சுனாமி, அது இது புயல் எல்லாத்துலேயும் கஷ்டப்பட்டோம்.
சரிம்மா, நீங்க சொல்லுங்க, முதல்வர் தான் வாக்கு கொடுத்தாரு போன இதுல சொல்லுங்க, அப்படி அப்படி பேசுங்க.
ஆ ஆமாம், அவர் தான் வாக்கு கொடுத்தாரு, முதலமைச்சர் தான் வாக்கு கொடுத்தாரு எங்களுக்கு. அவர் வந்தவொடனே எங்களுக்கு நிரந்தரப்படுத்துறது தான் சொன்னார். செய்யல இன்னும் இது இருக்கலாம். ரோட்டில் ரோட்டில் தான் உட்கார வச்சுக்கிறாரு. ரோட்டில் ரோட்டில் உட்காந்து தான் யாராவது கொடுக்குற சாப்பாடுங்களை சாப்பிட்டு உட்காந்துக்கிறோம் ஐயா நாங்கள்.
வருஷம் எங்களுக்கு எப்போ இந்த வேலை கிடைக்குதோ அது வரைக்கும் நாங்கள் இங்கே போராட்டம் தான் பண்ணுவோம். வேணும்னா எங்கே போய் சொன்னாலும் சொல்லுங்கள்.
திருப்பி இங்கே தான் வந்து உட்காருவோம்.
நீங்கள் JAIL-ல கூட போட்டு அடைங்க, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கூட கொண்டு போய் போடுங்க, கம்பி கூட எண்றோம் நாங்கள். ஆக மொத்தம் இங்கே தான் இருப்போம். அடிச்சு அடிச்சு துரத்துங்க, மாட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சு அடிச்சு துரத்துறது காலேஜ் பசங்கள்லாம் வந்து நாங்கள் இங்கே தான் இருப்போம்.
முப்பதாந்தேதி வரலாம் வேலை செஞ்சோம். முப்பத்தொன்னாந்தேதி போன உடனே வேலை இல்லைன்னா இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டவங்க அப்புறம் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? எங்கள் என்ன சொல்கிறது, நாங்கள் இதை நம்பி தான் கடன் வாங்கிக்கிறோம், கல்யாணம் பண்ணோம், பசங்களுக்கு படிக்க வைக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். இன்றைக்கி நடு ரோட்டில் வந்து உக்காந்துக்கிறோம்.
மேயர் மேயர் பிரியா சொல்றாங்க தனியார் மயத்தை ஒப்படைக்கிறதால தான் வந்து உங்களுக்கு சலுகைகள் வந்து அதிகமா இருக்குன்னு.
பேசணும் எங்களுக்கு அந்த தனியார் மயம் வேணாம் தானேங்க சொல்கிறோம் நாங்கள். எங்களுக்கு சலு நீங்கள் என்ன இந்த பதி பதிமூணு பதினாலு நாள் உக்காந்துக்கிறோம், நீங்கள் என்ன சலுகை கொடுத்தீங்க? ஒரு சலுகையும் கொடுக்கலையே எங்களுக்கு. நாங்கள் பாட்டுன்னு இப்போ இந்த கட்சிக்காரங்க எல்லாரும் வந்து சாப்பாடு முதல் கொண்டு தண்ணி முதல் கொண்டு எல்லாம் கொடுத்துருந்தாங்கிறாங்க. ஏ உள்ளவே இருந்துங்கன்னு நீங்கள் பதில் சொல்லியிருந்தா என்ன? ஜனத்துங்களை வந்து வெளியில் பார்த்தா தான் தெரியும் அது என்னான்னு. நீங்கள் வெளியிலேயே வந்து பார்க்கல, நீங்கள் பாட்டுன்னு நாலு நாலு பேராக கூப்பிட்டு நான் பேசிட்டேன் பேசிட்டேன்னா வெளியில் இருக்கிற ஜனத்துக்கு மக்கள் மக்களுங்களுக்கு எதுவுமே தெரிலல்ல. வெளியில் வந்து பேசுங்க. நீங்கள் நீங்கள் பேசினா தான் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். எங்களுக்கு சுதந்திரம் இல்லைங்க, துக்க நாளுங்க அன்னைக்கு. இத்தனை பேர்
கிடையாதா? அப்போ அப்போ துக்க நாளா? துக்க நாளா? சுதந்திரம் கிடையாதா? நாங்கள் நா நாங்களும் இந்த தமிழ்நாட்டு பொண் பெண்கள் தானே, சொல்லுங்கள்.
இந்த நாட்டில் இருக்கிறவங்களுக்கு சுதந்திரம் இல்லைன்னா அப்புறம் எந்த நாட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சுதந்திரத்தை கொடுப்பீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். நாங்களாம் வந்து அன்னாட காட்சிங்க. நாங்கள் வந்து இந்த வேலையில் கூட நாங்கள் சேர்த்து வச்சு எதுவுமே இது பண்ணிடல. அண்ணன் அந்தந்த மாதம் வர்றது அப்படி அப்படியே வாடகை கட்டுவோம், கடன் கொடுப்போம். இந்த பிரச்சனை தான் எங்களுக்கு ஓடினுக்குது. எங்கள் சம்பளத்தை எங்களுக்கு கொடுத்துருங்க, எங்கள் வேலையை எங்களுக்கு கொடுங்க, அதை தான் நாங்கள் கேட்குறோமே. அது கூட உங்களால் முடியலன்னா அப்புறம் என்னத்துக்கு அந்த அரசாங்கம் சொல்லுங்க? அப்புறம் என்னத்துக்கு அந்த அரசாங்கம் உங்களுக்கு? மேயர் என்னத்துக்கு, கம் அமைச்சர் என்னத்துக்கு, கவுன்சிலர் என்னத்துக்கு? இவங்களாம் தேவையில்ல தேவையில்லாத வேலையாச்சு இதெல்லாம் உங்களுக்கு.
சொல்லுங்கள். நாங்கள் வந்து எங்கள் உரிமையை கேட்குறோம், அவ்வளோதான். எங்களுக்கு எங்களுக்கு தயவு செய்து எங்கள் வேலையை கொடுங்க, அவ்வளோதான்.
என்னுடைய கோரிக்கை என்னன்னா, நாங்கள் வேலை செய்தோம், பத்து வருஷம் என்னொன்றில் வேலை செய்தோம். எங்கள் வேலையை நாங்கள் கேட்டு உக்காந்து இருக்கிறோம். எங்கள் வேலையை எங்களுக்கு கொடுத்துருங்க. இங்கே உட்கார வேண்டிய வேலை எங்களுக்கு கிடையாது. வேலைக்கு எடுக்க மாட்டேன்னு சொல்லுவதானே இங்கே வந்து உட்காந்து வீடை விட்டு வாசலை விட்டு பிள்ளைங்கள விட்டுட்டு பதிமூணு நாளாக இங்கே வந்து உக்காடுறோம். குளிக்க முடியல, எங்களுக்கு பாத்ரூம் வசதி கிடையாது. குளிக்க ஒரே நாத்தம், கொசு கடியில், வெயிலில் அடிக்கிற மழையில் உக்காந்துன்னு இருக்கிறோம். எங்களை வேலைக்கு எடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுனால தானே இங்கே வந்து உக்காந்தோம். வேலைக்கு எடுத்தால் நாங்கள் ஏன் இங்கே வந்து உட்கார போகிறோம்? இங்கே உட்கார வேண்டிய வேலை எங்களுக்கு என்ன இருக்குது? நாங்கள் இத்தனை வருஷம் உழைச்ச உழைப்பை தான் நாங்கள் கேட்குறோம். எங்களுடைய சரிகிலத்தை தான் நாங்கள் கேட்குறோம். எங்கள் சரிகிலத்தை கரும்பை உடச்சி நாராக பிழிஞ்சு எடுத்து சக்கையை போட்ட மாதிரி போட்டாங்க. இப்போ நாங்கள் மறுபடியும் வேலை தான் கேட்குறோம். நாங்கள் வேறு எதுவுமே கேட்கல அரசாங்கத்தை. எங்களுக்கு சோறோ தண்ணியோ யார் எடுத்துன்னு வந்து போட்டாலும் எங்களுக்கு தேவை கிடையாது. எந்த ஒரு உதவியும் எங்களுக்கு தேவையில்லை. வேலை கொடுத்தா நாங்கள் சாப்பிட போகிறோம், எங்கள் பிள்ளைங்கள படிக்க வைக்க போகிறோம், போதும், அது போதும். வேலை கொடுத்தா வேலை தான் கேட்குறோம் அரசாங்கத்தை.
இங்கே தான் உட்காருவோம், எங்கேயும் போக மாட்டோம்.
நல் நல்ல முடிவு இருக்கு.
இதே நல்ல முடிவு வந்தால் தான் நாங்கள் ஏஞ்சி போவோம். அவங்க எங்கே போக சொன்னாலே நாங்கள் போக மாட்டோம். பதிமூணு நாளாக இங்கே தானே உட்காந்துக்கிறோம். மாநகராட்சி இவங்க தான், இவங்க தான் எங்களுக்கு பதில் சொல்லணும். அவங்க சொல்கிற இடத்துக்கு நாங்கள் போய் உட்கார முடியாது.
பதிமூணு நாள் நாங்கள் தெரியலையே.
எங்களுக்கு இங்கேயே தீர்ப்பு சொன்னால் தான் ஏஞ்சி வீட்டுக்கு போவோம். அந்த மாதிரி நாங்கள் உக்காந்துட்டு இருக்கிறோம். இத்தனை மக்களுங்க இருக்கிறாங்களே, இத்தனை ஆட்சிக்காரங்க இருக்கிறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது.
எங்கள் வாழ்வாதாரம் எங்கே தான் இருக்குது.
அதுக்கு தான் நாங்கள் உக்காந்துட்டு இருக்கிறோம்.
தொடர்ந்து இந்த பதிமூணு நாளாக என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறீங்கக்கா?
எல்லா பிரச்சனையும் தான், மழை வெயில் இதெல்லாம் பத்தாததுக்கு போலீஸ்காரங்கெல்லாம் நைட்டோட நைட்டு தூக்குறோம் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க.
மழை மழை வெள்ளம்,
அதுக்கும் நாங்கள் என்ன சொன்னோம், நீங்கள் தூக்கிட்டு போனாலும் திரும்ப வந்து இங்கே தான் உட்காருவோம்.
குழந்தை குட்டிங்கெல்லாம் விட்டுங்க பத்துன்னு இருக்கிறோம்.
எங்களுக்காக இங்கே தான் எங்களுக்கு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை கொடுங்க, நாங்கள் போயிட்டே இருக்கிறோம்.
போய்
எங்களுக்கு வேறு உங்ககிட்ட திட்டணும் கொல்லணும் எங்களுக்கு ஆசையெல்லாம் நல்லபடியாக தான் நாங்கள் வந்தோம், நல்லபடியாக போகிறோம்.
கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம்.
ஆமாம், எங்கள் வக்கீலுங்க போயிருக்கிறாங்க, அவங்க பேசி எங்களுக்கு நல்ல முடிவு எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த நம்பிக்கை மக்களுங்க இருக்கிறாங்க, பொதுமக்களுங்க அவங்களும் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, வந்துருக்குறாங்க, அவங்களும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா நல்ல முடிவே வரும். ம்.
நீங்கள்
எது நடந்தாலும் வெற்றிகரமாக போவோம் நாங்கள். இங்கேருந்து காலி பண்ண மாட்டோம். நாங்கள் இந்த இடத்த விட்டு நாங்கள் காலி பண்ண போக மாட்டோம். அரசாங்கமே சொன்னாலும் சரி, இந்த இடத்த விட்டு நாங்கள் அரசு எங்கள் அண்ணன் என்ன பண்ணுறாரோ அதுதான் நாங்கள் ஜெயிச்சுன்னு போவோம். இந்த இடத்த விட்டு காலி பண்ண போன்றாங்க, நாங்கள் காலி பண்ண மாட்டோம்.
நல்ல முடிவு வரைக்கும் போக மாட்டோம்.
நல்ல முடிவு வர வரைக்கும் நாங்கள் இருப்போம். ஏன்னா எங்களுக்கு எங்களுக்கு எங்கள் நகராட்சி தான் இது, எங்களோட நகராட்சி இது. ஆனால் எங்களை
பதிமூணு நாள் நாங்கள் ஆளை காணோம், இன்றைக்கி மட்டும் ஆள் தெரியுதா?
அதான் நல்ல முடிவோடு தான் நாங்கள் போவோம். நாங்கள்.
பதிமூணு நாள் ஆள் நாங்கள் யாருன்னு தெரில. இன்றைக்கி மட்டும் காலி பண்ண சொல்லிக்குதுங்க அரசாங்கம். நியாயமா? அரசாங்கம் இது நல்ல முடிவு எடுக்கணும் என்றும் எங்கள் குழந்தை குட்டிங்கெல்லாம் விட்டு பதிமூணு நாள் இங்கே பத்துன்னு கிடக்குறோம். அப்போல்லாம் அந்த அரசாங்கம் யாருன்னு தெரில. இன்றைக்கி மட்டும் அரசாங்கம் நாங்கள் யாருன்னு தெரியுதா? கோர்ட்டு மட்டும் கேஸ் போட்டு காலி பண்ண சொல்கிறீங்களே ஜட்ஜி அவர்களே, ஐயா நாங்கள் பத்து பன்னெண்டு நாள் இங்கே இருக்கிறோமே, அப்போ தெரியலையா அந்த கேஸு போட்ட அதிகாரிகளுக்கு? எங்களுக்கோசம் போராடுகிற தொண்டு நிர்வாகம் அத்தனை பேரும் உதவி செய்ய எங்களுக்கு நல்ல முடிவு வரைக்கும் தமிழக முதலமைச்சர் நல்ல முடிவு கொடுப்பாருன்னு நாங்கள் நம்பி நிற்கோம். எங்கள் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்வோம். எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டம் வந்து கைண்டு போவோம். நன்றி, வணக்கம்.
மக்களுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களை நம்பி தான் நாங்களும் இருக்கோம். ஏழை மக்களுக்கு ஆதரவு கொடுங்க. சொல்வதே செய்யணும்னு சொன்னீங்க, சொல் செய்வதே செய்யணும்னு சொல்லுங்க. இப்போ சொல்லுங்க, நாங்கள் செய்கிறோம். நல்லது கொடுங்க எங்களுக்கு. நாங்கள் நம்பி இருக்கோம், நம்பிக்கிறோம். எங்கள் கண்ணீர் வீண் பார்க்காது, எங்கள் ஆண்டவருடைய வீண் பார்க்காது, ஜெயிச்சு காட்டும்.
எப்பவுமே இந்த ஆட்சி தான் நல்லது செய்வாங்க கவர்மெண்ட்டுக்கு. ஏன் தான் இப்படி எங்களை பாடா படுத்துறாரு இந்த ஐயா, அவ்வளோதான்.
இப்போ உங்களை வந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்களா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அப்புறம் படுத்தனா நான் போக மாட்டோம். இங்கே வந்து இங்கேயே இருக்கிறோம் நாங்கள், எங்கேயும் போக மாட்டோம். எந்த கட்சியில் அந்த அப்பா தான் எப்பவுமே நல்ல கவர்மெண்ட்டுக்கே நல்லது செய்கிறவங்களே இவங்க தான்.
நல்ல ஆட்சி இது. இது வந்து நல்ல ஆட்சி, நல்ல ஆட்சி.
நல்ல ஆட்சி இது. இப்போ தான் என்னன்னே தெரியல, கடவுளுக்கு என்னன்னா தெரியல. அதுதான் நாங்கள் கடவுளை பொ பொறுத்து தான் நம்பி இருக்கிறோம் நாங்கள்.
இல்லையா, பதிமூணு நாளாக வந்து இங்கேயே தங்கியிருக்கோம். ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்து வீட்டுக்கு அனுப்புகிற வழி பார்க்காம இந்த இடம் போராட்டம் பண்ணக்கூடாது, வேறு இடம் பண்ணுன்றாங்க. இத்தனை நாள் பண்ணும்போது நீங்கள் அந்த வார்த்தை சொல்ல, இதே போராட்டம் அஞ்சாவது நாளோ நாலாவது நாளோ சொல்லியிருந்தா அது ஒரு நல்ல இது. பதிமூணு நாளாக இங்கேயே சோ சோறு தண்ணி இல்லாமல் இங்கேயே கிடக்கும். அவங்கவுங்க குழந்தை குட்டியெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து இருக்காங்க. அப்போல்லாம் சொல்லலை. பதிமூணு நாளாக கழிச்சு பதினஞ்சாவது நாள் அவங்களுக்கு கொடி ஏற்றணும், அதனால இடத்த காலி பண்ணணும், வேறு ஒன்றும் கிடையாது.
இரவும் பகலும்
இதுதான் விஷயமே.
எங்களுக்கு முடிவு வரைக்கும் நான் போக மாட்டோம்.
அவங்க நல்ல தீர்ப்பு கொடுத்தா நாங்கள் பாட்டு போயினே இருக்க போகிறோம். இந்த இடத்த விட்டு இங்கே சென்டரில் பண்ணியிருக்கோம், அடுத்த வாட்டி போய் கோட்டையில் பண்ணு, அமைச்சர் பில்டிங்கில் பண்ணு, அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுயா.
முதல்வர் முதல்வர் நல்லா திருப்பி கொடுப்பாரு.
ஒரு நல்ல தீர்ப்பாக கொடுத்தா நாங்கள் பாட்டு போய்கிட்டே இருப்போம், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை.
முதல்வர் நல்லா திருப்பி.
திடீர்னு வந்து நீங்கள் வந்து இடத்த காலி அப்புறப்படுத்துங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு தனியாக ஒரு ஒரு இடம் கொடுக்குறோம், நாங்கள் என்ன பிக்னிக்காக வந்திருக்கோம், இல்லை நாங்களாம் பிக்னிக்காக உட்காந்துருக்கோம். அவங்க குடும்பத்தை விட்டுட்டு குடும்ப பெண்கள் வந்து நாங்கள் பண்ணுறதோட என் கூட வேலை செய்கிற பொம்பளைங்களாம் வந்து அவங்களாம் நாங்கள் இல்லை. என்ன தான் நாங்கள் வந்து ஆம்பளைங்க வந்து வெளியே இருந்து அவங்களுக்கு பாதுகாப்பு தான் நாங்கள் கொடுப்போம். ஆனால் எங்கள் இடத்துல அவங்க இருக்கிற இடத்துல வந்து அவங்க செய்கிற வந்து நாங்கள் சத்தியமாக ஒரு தொழிலும் செய்ய முடியாது. ஏன்னா வீட்டு குடும்பத்தை விட்டு பசங்களையும் விட்டுட்டு வீட்டுக்கு வீட்டு கணவனுக்கும் விட்டு வீட்டில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாங்களோ அவங்கள விட்டுட்டு கூட இங்கே வந்து பண்ணுகிறாங்க. அவங்க அதெல்லாம் யோசிக்கலை. நாங்கள் வந்து போகிறது வந்து மட்டும் கண்ணுக்கு மட்டும் தெரியுதுன்னா அந்த தொழில் வழக்கு வழக்கறிஞர் போட்டாங்க தொழில் அவங்க நிஜமாக அவங்க குடும்பத்தில் வந்து ஒரு பிரச்சனை ஒன்று இருந்துச்சுன்னா கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டு கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு பார்த்துக்கணும். இப்போ வந்து நாங்கள் அப்புறப்படுத்தி போட்ட பிறகு இந்த ரிப்பன் பில்டிங் வந்து அந்த தேசிய கொடி மட்டும் கலர் போட்டால் மட்டும் போதுமா? சுதந்திரம் என்பது ஒரு குடி உரிமை. அந்த குடியுரிமை எங்களுக்கு கிடையாது. இப்போ எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. அதை பற்றி நீங்கள் யோசிக்கல. இப்போ வந்து பதினஞ்சு வருஷம் வேலை செய்ய வந்து தனியார் கையில் ஒப்படைச்சிட்டிங்கன்னா நாங்கள் எங்கே போகிறது? இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினாங்க. பதினஞ்சு வருஷம் வேலை செய்ய நம்ம இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கணும். இப்போ வந்து நீங்கள் போயிட்டு பதினாறாயிரம் ரூபாய் போய் சம்பளம் வேசுனா நாங்கள் எப்படி செய்ய முடியும்? இதனால் எவ்வளோ பிரச்சனை. இப்போ வந்து இந்த மாதம் போன மாதம் வேலை செஞ்சு சம்பளம் வந்துச்சு. அது எப்போ வந்தது? பத்தாம் தேதி தான். அதுவும் எங்கள் தொழிலாளர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முட்டி மோதி சம்பளம் வாங்கிட்டாங்க. அது உடனே கொடுத்து உடனே கொடுக்கலையா? அவங்க வந்து எவ்வளோ வேலை செஞ்சு கஷ்டப்பட்ட விட கொடியை ஏந்தி ஒரு பிரயோஜனமே இல்லை. தேசிய கொடின்னா அது ஒரு குடும்ப ஒருமைப்பாடு, ஒரு சுதந்திரம் என்னது, ஒரு தூய்மை பணியாளருக்கு வந்து உரிமை கொடுக்கணும். அந்த உரிமையை நீங்கள் படிச்சுட்டு இப்போ நாங்கள் ரோட்டில் உட்காந்துக்கிறோம். நீ இதுக்கப்புறம் நீங்கள் தேசிய கொடி ஏற்றிட்டு பிறகு எங்களுக்கு என்ன உரிமை இருக்குது?
என்னோட ஆதங்கம் என்ன கேட்டிங்கன்னா, தனிமை தூய்மை பணியாளர்களை வந்து தனியார் மையத்தை ஒப்படைச்சிங்கன்னா இது வர காலகட்டத்தில் வந்து நீங்கள் உட்கார இடத்துல கூட தூய்மை ப தனியார் கூட வந்து உள்ள உட்காந்துச்சுன்னா அரசியலுக்கு இது சாத்தியமாகுமான்னு என்னோட கேள்வி.
மேயர் பிரியா சொல்கிறாங்க, தனியார் மயம் பண்ணுறதால உங்களுக்கு பல்வேறு சலுகைகள் இருக்குது, பிஎஃப், இஎஸ்ஐ அது போல் சொல்கிறாங்க. அதை பற்றி நான்
அவங்க நல்லா இரு அவங்க சரி ஆட்சிக்கு வரும்போது வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறது, இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் வரும்போது சொல்லியிருக்கணும், இது மாதிரி தான் நான் தனியார் தான் விடுவேன், நீங்கள் தான் சேர்ந்து அவன் வரும்போது அந்த திட்டத்தை கொண்டு வர வந்தேனே, அப்பயே கொண்டு வரல. இப்போ முடியிற நாலு நாலு வருஷம் முடிஞ்சிச்சு, இப்போ அஞ்சாறு வருஷம் முடிய போகுது. இப்போ நீ தனியார் கையில் குதிரை போட்டீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இல்லை தான் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தான் நான் கேட்குறோம், எங்கள் பசிக்கு தான் கேட்குறோம், எங்கள் உரிமை தான் கேட்குறோம். நாங்கள் என்ன கேட்குறோம், எங்கள் செஞ்ச வேலை எங்களுக்கு திருப்பி கொடுன்னு தான் நான் கேட்குறோம். நாங்கள் உங்களை வந்து உங்கள் சொத்தோ உங்கள் பொருளை நாங்கள் எதுவும் கேட்கல, பணங்கள்லாம் கேட்கல. நீ அதுவும் அரசியல் என்பது உங்களுக்கு நிறைய நிறைய விஷயம்லாம் இருக்கும். நாங்கள் கேட்குறது என்ன கேட்குறோன்னா, எங்கள் வேலையை திருப்பி கொடுங்க, அது நிரந்தரமாக கொடுங்கன்னு தான் கேட்குறோம். எங்களை வந்து தனியார்கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா வட்டிக்காரனுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லை தான் சொல்லுவேன். ஒரு தங்கத்தை எடுத்துன்னு அடுக்க வச்சாலும் நூறுரூபாங்கிறது அவங்க இருபது ரூபா வட்டி வச்சா நீங்கள் இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு வித்தியாசம் கிடையாது. தனியாரும் உள்ளே வந்துச்சுன்னா நம்ம ரிப்பன் மாளிகைக்கும் உங்களுக்கும் வித்தியாசமே கிடையாது. ஆனால் என்னோட கருத்து, தனிப்பட்ட கருத்து சொல்கிறேன்.
நீ சொன்ன வாக்கை காப்பாற்றி எங்களுக்கு ஆர்டர் போட்டு கொடுத்தா நாங்கள் ஏன் இங்கே உட்கார போகிறோம்? தனியாரில் போய் செய்ய சொன்னால் பதினஞ்சு வருஷம், பத்து வருஷம், பன்னெண்டு வருஷம், பதிமூணு வருஷம்லாம் இருக்காங்க. அவங்களால போய் நீ போய் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்ய சொன்னால் எப்படி செய்வாங்க? ஆ, எப்படி செய்வாங்க? அதெல்லாம் பொது ஜனத்துக்கு இப்போ போக்குவரத்துக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குதான்னு பேசுகிறாங்களே பொது ஜனம். இதெல்லாம் கே தொழிலாளர்களோட அந்த கஷ்டம்லாம் அவங்களுக்கு தெரியாதா?
போலீஸுமே சொல்லியிருக்கு, இவங்க வந்து சட்டத்துக்கு புறம்பாக தான்.
போலீஸ் அரெஸ்ட் பண்ணால் கூட அரெஸ்ட் பண்ணால் கூட திருப்பி நாங்கள் இங்கே தான் வந்து உக்காருவோம், இங்கே தான் உக்காருவோம். எங்களுக்கு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருப்போம். அந்த அளவுக்கு க பாதிக்கப்பட்டு இருக்கோம். எல்லா குடும்பத்தும் ஒவ்வொரு குடும்பத்தில் வந்து அந்த வேலை அந்த வேலை நம்பி தான் குடும்பம்லாம் இருக்குது.
சொல்லுங்க.
நாலு பேர் வேலைய நாங்க ஒருத்தரா செஞ்சிருக்கோம். இப்ப வந்து ஒருத்தர் ஒரு வேலைய பத்து பேர் செய்றாங்க கான்ட்ராக்டர்ன்றதுல. எங்களுக்கு வந்து மாஸ்க்கு, க்ளவுஸு எதுவுமே அப்ப குடுக்கல நாங்க செய்யும்போதும். இப்ப இவங்களுக்கெல்லாம் இது மாரி குடுத்து லீவு போட்டாலும் அவங்களுக்கு சம்பளம் உண்டு. நாங்க லீவு போட்டாலும் எங்களுக்கு சம்பளம் புடிச்சுக்குவாங்க. அந்த மாரி நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். கொரோனாலயும், இந்த புயல் காத்துல எல்லாத்துக்கும் லீவு போடாதீங்க, எல்லாம் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு நாங்க அவ்வளோலாம் குழந்தையெல்லாம் விட்டுட்டு, ஒரு நல்ல நாளுன்னா கூட குழந்தைங்கலாம் விட்டுட்டு வந்து தான் இங்க வேலைய பார்ப்போம் நாங்க. அந்த மாரி இருக்கிற சமயத்துல இப்ப வேலைய நிப்பாட்டிட்டு இருந்தா எப்படிப்பா சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்த அந்த போராட்டத்துலேருந்து உங்களை அப்புறப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க, அதை பற்றி என்ன பண்ணுவீங்க?
நீங்க எப்படிங்க அப்புறப்படுத்துனா நாங்க என்ன பண்ணுவோம் சொல்லுங்க பார்க்கலாம். இத நம்பி தானே இப்ப நாங்க அப்பயே உங்க கான்ட்ராக்ட் போயிருந்து சொல்லியிருந்தாலும் பரவால்ல. நாங்க அப்படியே தானே வேலை செஞ்சுட்டே இருந்தோம். திடீர்னு நீங்க ஸ்டாப் பண்ணீங்கன்னா எங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க இத்தன வருஷம் தான் செய்யணும்னு அவங்க எதுவும் சொல்லலையே! சொல்லாம நிறுத்திட்டா அவங்களோட தப்பு தானே. நாங்க வேணா நிக்கலையே. நாங்க வாணாம் எங்க நாங்க செஞ்ச வேலை வாணாம் நாங்க நிக்கல. நீங்க கான்ட்ராக்ட் எடுத்துட்டு வந்ததால நாங்க எப்படி அதுல போய் செய்வோம்? அதுதான் எங்களோட இது.
விட்டா நான் அழுதுருவேன். அந்த அளவுக்கு நான் வே- வேதனையில் உக்காந்து கிடக்குறேன். வீட்டுக்காரர் இல்லை.
எனக்கு எந்த வருமானமே இல்லை. இந்த வேலை நம்பி தான் நான் இங்கே வேலை நான் நம்பி நின்றேன். இந்த மாதிரிலாம் பண்ணால் நாங்கள் எப்படிப்பா நாங்கள் போய்க்கிறது? நாங்கள் என் பிள்ளைங்க அந்த வாடகை கட்டணும். இந்த மாதம் வாடகை சம்பளம் வாங்கினா குத்தலைன்னு வச்சு அடுத்த மாதம் நான் யாருக்கிட்ட போய் நான் வாடகை வாங்கி கட்டுறது? நான் வேலை செஞ்சால் தானே என்னை நம்பி கொடுப்பாங்க ஒரு நாள்லாம். இப்போ வாடகைக்காரங்க என்னன்றாங்க, அடுத்த மாதம் நீங்கள் காலி பண்ணிவிடுமா ஆன்னு கேட்குறாங்க. நான் எங்கே போகிறது? நான் இந்த வேலை நம்பி தான் ஒரு நாள்லாம் ஒருத்தராண்ட வாங்க முடியும். அந்த இந்த வேலையே இல்லைன்னா எனக்கு யாருக்கிட்ட என்ன போய் நான் வாங்கி நான் சாப்பிட முடியும்? அந்த சூழ்நிலை இருக்கிறதால தான் நான் பேச மாட்டேன்னு சொன்னேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.